ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து Suji Chinnapper சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இறால் தொக்கு தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஆல்ரெடி இறால் தொக்கு வந்து நான் போட்டிருக்கேன். அது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் வந்து செஞ்சுருப்பேன். இப்போ வந்து என் தங்கச்சி அவ செய்கிற சமையல் முறையில் நான் வந்து இப்போ செய்ய போகிறேன். நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கிறோம். திடீர்னு அன்றைக்கி தான் மத்தியானம் இறால் சாப்பிட்டோம். ஆனால் நம்ப மாட்டீங்க, அன்றைக்கி நைட்டே வந்து எங்களுக்கு மறுபடியும் 9 மணிக்கு மேலே எங்களுக்கு இறால் கிடச்சிச்சு. ரொம்ப ஆனால் அதை விட நான் வாங்கினதை விட இது கொஞ்சம் நல்லா பெரிய இறாலாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இது வந்து எனக்கு உரிக்கவே தெரியாது. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் உரிக்கிறேன். நல்லா பெரிய இறாலாக வந்து இருக்குது. நான் வந்து சின்ன சின்ன நான் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நான் கேம் விளாடுவேன் குக்கிங்கில். அதில் வந்து இந்த இறாலை வந்து மண்டையை இப்படி ஆமாம் ஒரு கட் பண்ணுறது, வாலை ஒரு கட் பண்ணுறது, நடுவில் தோலை இங்கிட்டு இங்கிட்டும் கட் பண்ணுறது நான் பார்த்துருக்கேன். ஊடால நான் வந்து செல்லையும் பார்த்துருக்கேன். அதை வச்சு தான் நான் வந்து இது பண்ணேன். ஆனால் ரொம்ப ஈஸியாக சுலபமாக உருவிடுது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து தலையை உருவும் போதே நம்ம குடலும் சேர்ந்து வந்துடுது, உள்ளே இருக்க குடலும் சேர்ந்து வந்துடுது. அதனால் ஈஸியாக வந்து எடுத்துடலாம். இன்னொரு தடவை ஒரு தடவை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. பாருங்கள், தலையை இங்கே எடுத்துகிட்டு வாலை வந்து இப்படி உருவுனாலே வந்து நமக்கு அந்த தோலோடு சேர்ந்து வந்துடும். அப்புறம் நடுவில் உள்ள தோலை வந்து நம்ம எடுத்துடலாம். உங்கள் குடல் நம்ம முடிஞ்ச அளவு தலையில் உள்ள தலையை எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா உள்ளே உள்ள குடலும் சேர்ந்து வந்து உங்களுக்கு எடுக்க முடியலன்னா நடுவில் ஒரு கீரல் மாதிரி கத்தி போட்டு அதில் உள்ள குடலை எடுத்துருங்க. கண்டிப்பாக எடுக்கணும், அப்படின்னா தான் வந்து நல்லது. அது இறாலை பொறுத்த வரைக்கும் நம்ம சுத்தம் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், அதை எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக வந்து உருவுனா வந்துடுது பாருங்கள். இப்படி தான் உட்காந்து நானும் என் தங்கச்சியும் பேசிக்கிட்டே நாங்கள் ஒவ்வொரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நான் வந்து கல் உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நீட்டாக அதை வந்து நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் மஞ்சள் பொடி கல் உப்பு போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு 4-5 முறை நல்லா தண்ணியை ஊற்றி கழுவி சுத்தம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரொம்ப கவிச்ச சுமல் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி அந்த சாறை எலுமிச்சம்பழ சாறை வந்து இது பண்ணிட்டிங்கன்னா சுத்தமாக நம்ம வந்து கவிச்ச சுமல் இருக்காது, நல்லா வெறப்பாக நமக்கு இருக்கும். அதுக்காக தான் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கடாயில் வந்து நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்மக்கிட்ட பட்டை, சோம்பு, கிராம்பு, கசகசா, பெருஞ்சீரகம் இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நான் என்னுடைய கையளவில் 1.5 கையளவு நான் சேர்த்துருக்கேன். அது கூட நான் வந்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். என் தங்கச்சி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அவளுடைய மெத்தடில் சொல்லிகிட்டு இருக்கா, நான் அதை வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ நான் தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வதங்கியாச்சு. இப்போ நான் வந்து எனக்கு 1.5 கிலோ இறாலுக்கு நான் அதுக்கு தகுந்தாப்புல நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டை வந்து நல்லா தட்டிக்கிட்டாச்சு, நல்லா நசுக்கிக்கோங்க, அப்படின்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அதையும் வந்து சேர்த்தாச்சு. இது எல்லாமே நல்லா வதங்கணும், சுருள சுருள நல்லா வதங்கணும். பாருங்கள், சுத்தம் பண்ணி வச்சுருக்க இறாலில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது கூட நான் அரை எலுமிச்சம்பழத்தை வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி சேர்த்தா தான் நமக்கு வந்து விரைச்சிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கவிச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகாது இறால், நல்லா நமக்கு சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, தொக்கு மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் நாங்கள் கம்மியாக தான் சேர்க்குறோம். அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் சீரகப்பொடி, கால் ஸ்பூன் மிளகு பொடி, இப்போ கொஞ்சோண்டு மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் கம்மியாக நாங்கள் மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். இத்தனாண்டு நம்ம கொஞ்சோண்டு நம்ம வந்து கரம் மசாலா பொடி சேர்த்துருக்கோம். இவ்வளோ தான் வந்து மசாலு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி சுள்ள சுள்ள வதக்கியாச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த இறாலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் எலுமிச்சை பழம் சேர்த்துருக்கோமே அப்படின்னா நமக்கு புளிப்புத்தன்மை வரும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக புளிப்புத்தன்மைலாம் வராது. அதோடு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் போட்ட உடனே நான் வந்து ஓரளவுக்கு நான் 2 நிமிஷம் வதக்கி மூடி போட்டு வச்சுட்டேன். நமக்கு அந்த இறாலேருந்து நமக்கு தண்ணி வரும். அதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. நான் வந்து 7 நிமிஷம் தான் வச்சுருந்தேன். இப்போ மறுபடியும் எனக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து சேர்த்துக்கிட்டேன். நமக்கு எந்த அளவுக்கு ரொம்ப கட்டியாக வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு ஓரளவு தண்ணியாக வேணும் அப்படின்னா அந்த அளவுக்கு கூட நீங்கள் இறக்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தலை தலை தலைன்னு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு இறால். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எல்லோரும் அடித்து பிடிச்சி அந்நேரமே காலி பண்ணிட்டோம். ஆளுக்கு 3 3 பீஸ் 4 4 பீஸ் வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஏன்னா அன்றைக்கி வந்து 9 பேர் இருந்ததுனால நாங்கள் ஆளுக்கு 2 2 பீஸாக வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான இறால் கிரேவி தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.